பதிவு செய்த பிறகு அந்த பணத்திற்கு தகுந்த விளக்கம் கொடுத்தால் அந்த வழக்குகள் முடித்து வைக்கப்படும் தகுந்த சொல்லாவிட்டால் மேற்கொண்டு நடவடிக்கையை தொடரும் அந்த வகையில் பார்க்க போனால் இந்த பதியப்பட்ட நாற்பத்தி ஏழு வழக்குகளிலும் அந்த சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் சரியான தகுந்த முகாந்திரத்தை சொல்லி அந்த வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன சில வழக்குகள் விடுதலையும் ஆகியிருக்கின்றன இதையெல்லாம் வைத்துக் கொண்டு டாஸ்மாக் நிறுவனத்திற்குள்ளேயே சென்று சோதனை செய்வது என்று முறையற்றது அதாவது அனைவருக்கும் தெரிந்த வகையில் ஈடி ஒரு வழக்கை எடுத்து நடத்த வேண்டுமென்றால் அதற்கு ஒரு முதன்மை வழக்கு இருக்க வேண்டும் ஃப்ரிடிகேட் அஃபென்ஸ் என்று சொல்வார் அந்த ப்ரிடிக்கேட் அஃபென்ஸுக்கு சொல்லப்பட்ட குறித்த நபருக்கு மேல் மட்டும் தான் ஈடி நடவடிக்கை பாயும் ஆனால் இங்கே அரசு ஊழியர்கள் முறையற்ற வகையில் பணம் வைத்திருந்ததை ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் என்று வைத்திருந்ததை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இடியுடைய தலைமை அலுவலகத்திற்கே சென்று ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்று ஏதோ அரசியல்வாதிகள் போல இடி அறிக்கைகளை கொடுத்திருப்பது உண்மையிலேயே சட்டத்திற்கு விரோதமானது அதைத்தான் தமிழக அரசு சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகமும் அதை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறோம் அதை இன்று உச்சநீதிமன்றம் பிரேமியாக அதாவது முதல் நோக்காக இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு தடை விதித்திருக்கிறது இந்த செய்தியை இந்த தான் சொல்ரம்புகர் நடைமுறை சட்டங்களை மீறி இருக்கிறார்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய மாநில சுயாட்சி என்பது அரசியலமைப்பினுடைய அடிப்படை தத்துவம் அதை மீறி இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அரசியல் காரணங்களுக்காக இந்த சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்கள் எனவேதான் உச்ச நீதிமன்றம் நீங்கள் எல்லையை மீறி சென்று கொண்டிருக்கீர்கள் என்று சொல்ல வேண்டிய தருணமன்றும் அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன போதில் ஒரு டாஸ்மாக் கடையில் இருக்கக்கூடிய மேலாளர் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயோ எழுபத்தைந்தாயிரம் ரூபாயோ கணக்கில் வராமல் அன்றைக்கு கணக்கில் வராமல் வைத்திருந்தால் லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை திடீர் சோதனைகள் நடத்துவார்கள் சர்ப்ரைஸ் செக் நடத்துவார்கள் அப்போது எடுக்கக்கூடிய பணத்தை எடுத்து இதற்கு தகுந்த முகாந்திரம் இல்லாவிட்டால் ஒரு வழக்கை பதிவு செய்வார்கள் பிறகு புலன் விசாரணை செய்வார்கள் புலன் விசாரணை செய்து தகுந்த முகாந்திரம் இருந்தால் அந்த வழக்கை கைவிட்டு தேவைப்பட்டால் துறை ரீதியாக நடவடிக்கைக்கு சொல்லுவார்கள் இந்த இடியோட நடவடிக்கை ஏதோ ஒரு வழக்கில் நடந்ததல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு அதிமுக ஆட்சியிலிருந்து ஒரு முப்பத்தி ஒன்பது வழக்குகளும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நடைபெற்ற ஏழு வழக்குகளும் இத்தனை வழக்குகளையும் ஒன்றாக சேர்த்து பிரிடிகேட் அஃபன்ஸ் அதாவது முதன்மை வழக்காக எடுத்துக்கொண்டார் அதில் அந்தந்த ஊழியரை பற்றி விசாரிக்காமல் அவர்கள் வீடுகளில் சோதனை நடத்தாமல் ஈடியோட தலைமை அலுவலகத்திற்கு வந்து சோதனை நடத்தியதுதான் இது உண்மையிலேயே இந்திய முழுமிக்கமான ஒரு தீர்ப்பாக நாங்கள் பார்க்கிறோம் முதல் முறையாக உச்ச நீங்கள் மாநில சுயாட்சிக்கு எதிராக நடக்கிறீர்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார் இது இந்தியா முழுவதுக்குமான எல்லா மாநிலங்களிலும் குறிப்பாக எதிர்க்கட்சி ஆளு ஆட்சி செய்யும் அனைத்து மாநிலங்களுக்கும் இது பொருந்துமாக நாங்கள் கருதுகிறோம் தமிழகத்தில் அதிகமாக இடி நடவடிக்கைகள் இருக்கிறது என்றால் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வருகிறது தேர்தலை ஒட்டியான சோதனைகள் என்பதை நாங்கள் சொல்லவில்லை மக்கள் அறிவார்கள் ஆனால் மற்ற மாநிலங்களிலும் கூட இது நடந்து கொண்டே இருக்கிறது வெஸ்ட் பெங்காலில் தேர்தல் வரப்போகுது என்றால் அங்கே நடவடிக்கைகள் பாயும் டெல்லியில் தேர்தலுக்கு ஒட்டி இது போன்ற நடவடிக்கைகள் இருந்தன உச்ச நீதிமன்றம் இப்போது இது உன்னிப்பாக கவனித்து அரசியல் ரீதியாக இடி செயல்படுகிறது என்பதை முதல் முறையாக கருத்தாக பதிவு உச்ச நீதிமன்ற கருத்துக்களை சரியாக உள்வாங்கினால் உண்மையில் அப்படித்தான் நடக்கணும்

பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டில் அதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன அந்த சட்டத்தை தவறாக பிரயோகம் செய்யக்கூடிய அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க சட்டம் இடம் தருகிறது அந்த சட்டத்தை பயன்படுத்தி உரிய நேரத்தில் அந்த உரிய நடவடிக்கைகளை நான் உரிய நேரத்தில் அந்த உரிய நடவடிக்கை திமுக மட்டுமல்ல திமுக மட்டுமல்ல திமுக இதை தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லி கொண்டு வருகிறது வெஸ்ட் பெங்கால் டெல்லி மற்றும் எங்கெங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆட்சி செய்கின்றனவோ அங்கெல்லாம் சிபிஐ இடியும் வருமான வரித்துறையும் தொடர்ந்து துஷ்பிரயோகம் செய்வதை இந்த மக்கள் நம்முடைய நாட்டு மக்கள் நன்றாக எந்த பாஜக ஆட்சி செய்கிற மாநிலத்தில் அரசியல் தலைவர்கள் மீது அல்லது ஆளும் தரப்பில் இருப்பவர்கள் மீது ஈடி நடவடிக்கை தொடர்ந்திருக்கிறது அதற்கு மாறாக எதிர்கட்சியில் இருப்பவர்கள் மீது ஈடி நடவடிக்கை தொடரப்பட்டு அவர்கள் பாஜகவில் சேர்ந்தவுடன் அவர்கள் புனிதர்களாக்கப்பட்டு அந்த நடவடிக்கை கைவிடப்பட்டு அவருடைய சொத்துக்கள் முடக்கிய சொத்துக்களை ரிலீஸ் செய்து கொடுத்ததை தான் நாங்கள் பார்த்துருக்கோம் தேங்க்யூ